இப்போ இந்த காலத்தில் வந்து பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்லி சில இதெல்லாம் வருது. நம்மளோட தன்னம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொன்னால் இறைவனையோ அல்லது வேற எதையோ பரிகாரமோ பண்ணுறது மூலமாக ஒரு சுற்றி வளைச்சு நம்மளை நம்பிக்கிடும். ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு இதெல்லாம் உதவி பண்ணாங்கன்னா பண்ணிக்கிடலாம். மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வாஸ்துவை சரி பண்ணதுனால உங்களுடைய கர்மா தீருமான்னு சொல்லி சொன்னால் தீராது. ஏன்னா நாம் பண்ணினது வந்து நம்ம கவலையாக இருக்கிறோம். நம்ம வடக்கு பக்கம் திரும்பினா கவலையாக இருக்கும், தெற்கு பக்கம் திரும்பினா கர்ம போயிருங்கிற மாதிரி தான். அதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால் என்னன்னு சொன்னால் இது வந்து மனோ ரீதியான ஒரு அம்சம், ஒரு நம்ம அனுபவ ரீதியான அம்சம். ஆனால் அது வந்து உதவி பண்ணுது. என்ன எப்படி உதவி பண்ணுச்சுன்னா இன்டைரக்டாக உதவி பண்ணுது. ஒரு இறைவனை வணங்குறது மூலமாகவே என்ன பண்ணாலும் சிலதுகள் வந்து நம்ம ஒரு நம்பிக்கையை கொடுக்குறோம், தன்னம்பிக்கையை கொடுக்குது. அதனால் ஒரு அளவுக்கு அது உதவிகரமாக எடுத்துக்கலாம் ஒழிய முழு பரிகாரம் சொல்லி அதை நம்பிக்கிட்டு இருக்க வேண்டியது. நம்ம அதை நம்புறதை விட நம்மளை நம்பலாம், நம்முடைய ஆகாமிய கர்மாவை நம்பலாம், நம்முடைய கையில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை நம்பலாம். அதை நம்பணும்னு சொன்னால் அதோட அதிகமான பலத்தை கொடுக்கும், அதோட அதிகமான விடுதலை கொடுக்கும். பிறகு என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, அதாவது சிலது தீர்க்க முடியாதது தீர்க்க முடிஞ்சதுங்கிறதுன்னு சொல்லி சொன்னால் சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு நமக்கு பவர் இல்லாமல் இருக்கலாம். அந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கிடுறோங்கிறது நம்ம கையில் தான். சூழ்நிலை வேணால் நம்மளை மீறின செயலாக இருக்கலாம். ஏன்னா உலகம் முழுசும் நம்ம கையில் கிடையாது, சூழ்நிலை வந்து நம்ம கையில் கிடையாது. சூழ்நிலைங்கிறது தான் வந்து மாற்றி அமைக்க முடியாத ஒன்றா இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுங்கிற முழுக்க நம்ம கையில் தான் இருக்கு. அப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து நாம் எதிர்கொள்றது நம்ம கையில் இருக்குது. சூழ்நிலை நம்மளை மீறின சூழ்நிலை அமைகிறது நம்ம கையில் இருக்குது.